arulalayam சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை.
நல்வழி சிந்தனை என்ற தொடர் நிகழ்ச்சியில் இன்று ஔவையார் அருளிய நல்வழி. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. பொருள்: ஜாதி என்பதும் குலம் என்பதும் பிறப்பை குறிக்கும் சொற்கள். பிறப்பின் அடிப்படையை மட்டும் வைத்து நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று வேறுபாடு செய்யும் துரதிர்ஷ்டமான வழக்கம் நம் சமூகத்தில் இடைக்காலத்தில் வந்தது. அதனால் பல இன்னல்களை இன்றும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை நம் சமயப் பெரியவர்கள் எல்லாரும் அந்தந்த காலத்தில் கண்டித்துள்ளனர். ஒருவனது மேன்மையை அவன் கடைபிடிக்கும் ஒழுக்கம்தான் நிர்ணயிக்கிறது என்பதையும், ஒழுக்கமற்று இருப்பதுதான் ஒருவனின் இழிபிறப்பு என்பதையும் வள்ளுவர் சொல்கிறார். ஔவையாரும் இதனை கண்டிக்கும் விதமாகவும் இல்லாதாருக்கு கொடுப்பதின் சிறப்பினை சொல்லும் விதமாகவும் இந்த பாடலை சொல்கிறார். வேத சாத்திரம் உணர்த்திய உண்மையின்படி இரண்டே ஜாதிகள்தான் உள்ளன, வேறு எந்த ஜாதியும் முக்கியம் இல்லை என்கிறார். அவை என்ன இரண்டு ஜாதிகள்? நியாய தர்மத்தோடு சேர்த்த செல்வத்தைக் கொண்டு தகுதியுடைய ஏழைகளுக்கு தகுந்த காலத்தில் உதவுபவர்கள் தான் உயர்ந்த ஜாதியினர். அப்படி உதவாமல் தான் சேர்த்த செல்வத்தை தானே வைத்துக் கொள்பவர்கள் இழிந்த சாதியினர் என்கிறார். இங்கே செல்வம் என்பது பொன், பொருள், பணம் முதலியவற்றையும் குறிக்கும், கல்வி போன்ற அறிவு செல்வத்தையும் குறிக்கும். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி.